வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ரயில்வே நண்பன் சிவா. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நடந்து முடிந்த ஆர்ஆர்பி ஏஎல்பிக்கான ஃபஸ்ட்டு பேனலோட டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மெடிக்கல் அது முடிஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா first final panel merit list வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதில் நிறைய பேர் என்ன பண்ணாங்க, நம்மளுக்கு பர்சனலாகவும் நம்மளுடைய சேனல்லையும் கமெண்டாகவும் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, இப்போ பேனல் வெளியிட்டுட்டாங்க, ஃபைனல் செலக்டட் லிஸ்ட் பேனலு, அடுத்த ப்ராசஸ் என்ன நடக்கும், எப்படி நடக்கும் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்ஸ் கேட்டிருந்தாங்க. இப்போ அதை பற்றி நிறையா பேருக்கு டவுட்டு கண்டிப்பாக இருக்கும். அதை விளக்கும் விதமாக தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். கண்டிப்பாக நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்தடுத்து என்ன ப்ராசஸ் நடக்கும், எப்படி நடக்கும், என்ன நடக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அது நம்ம ஃபைனல் மெரிட் லிஸ்ட் வந்து அன்றைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா அதே லிஸ்ட்டில் கீழே செகண்ட் டாக்குமெ அதாவது document second panel document verification plus மெடிக்கலுக்கு eighty two candidates வந்து கூப்பிட்ருக்காங்க. அந்த கேண்டிடேட்ஸுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்க விதமாக பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் கொண்டு போகணும், அப்புறம் மெடிக்கல் எப்படி நடக்கும், என்னென்ன செக் பண்ணுவாங்க அப்படிங்கிற வீடியோ நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம். பார்க்காதவங்க நம்ம வீடியோட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கீழே கொடுத்துருக்கேன், பாருங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கடந்த ஒரு மூன்று தினங்களுக்கு முன்பாக ஃபைனல் பேனல் வந்து மெரிட் லிஸ்ட் வெளியிட்டிருந்தாங்க. இப்போ அதில் பார்த்தீங்கன்னா ஒரு three twenty three candidate selected. இப்போ இவங்களுக்கு அடுத்த ப்ராசஸ் நடக்கும், ஃபைனல் மெரிட் லிஸ்ட் விட்டாங்க. அடுத்து என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்ஆர்பி போர்டு வந்து இது வரைக்கும் ஹேண்டில் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ ஃபைனலாக ஒரு மெரிட் லிஸ்ட் வந்து செலக்ட் பண்ணி ஒரு பேனல் வெளியிட்டிருக்காங்க. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இதை வந்து நம்ம சதர்ன் ரயில்வே கண்ட்ரோலில் இருக்க P C P O, principal of chief personnel officer அப்படிங்கிற ஆஃபீஸுக்கு அனுப்பிச்சிருவாங்க. அங்கே ரெக்யர்மெண்ட் செக்ஷன் இருக்கும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிவிஷனுக்கும் எவ்வளோ வேக்கன்சி, எந்த கேட்டகரிக்கு எவ்வளோ வேக்கன்சி விதமாக நம்மளை அங்கே வந்து ஒதுக்கீடு பண்ணுவாங்க. சரி, அவங்க தான் அதை ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சென்னை டிவிஷனுக்கு ஓசி கேட்டகரியில் இவ்வளோ போஸ்ட் இருக்குது, ஃபில் பண்ணணும், ஓபிசியில் எவ்வளோ ஃபில் பண்ணணும், எஸ்சிஎஸ்டியில் எவ்வளோ ஃபில் பண்ணணும் இருக்குது. அதே மாதிரி திருச்சி, திருவனந்தபுரம், அப்புறம் வந்து சென்னை, மதுரை, சேலம், பாலக்காடு இந்த மாதிரிலாம் இருக்குது. சரியா, அந்தந்த இந்த மாதிரி தான் ப்ராசஸ் நடக்கும். இந்த ப்ராசஸ் பண்ணிவிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா அடுத்து அந்த டிவிஷனுக்கு அனுப்பிச்சிருவாங்க. உங்களுக்கு எந்த டிவிஷன் அப்படிங்கிறது இனிமேல் தான் ப்ரிப்பேர் ஆகி ரிசல்ட் ஆகும். உங்களுக்கு பர்சனலாக நீங்கள் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனில் உங்களுடைய அட்ரஸ் எழுதி கொடுத்துருப்பீங்கல்ல, அந்த அட்ரஸுக்கு தபால் வரும். சரியா, கண்டிப்பாக இப்போவே நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய தபால், உங்கள் ஊருக்கு தபால் யார் கொண்டு வருவார்களோ அந்த தபால் அதிகாரியை நீங்கள் பார்த்து இந்த மாதிரி எனக்கு இந்த பேரில் வந்துச்சு அப்படின்னா எனக்கு கண்டிப்பாக பர்சனலாக என்கிட்ட கொடுத்துட்டு போங்க, பக்கத்துலேயே யார்ட்டையும் தெரிஞ்சவங்ககிட்டே கொடுத்துட்டு போக வேண்டாம்னு சொல்லுங்கள். அது முக்கியம். நீங்கள் முடிஞ்சால் அவங்கள்ட்ட உங்களோட பர்சனல் கான்டாக்டாக கொடுத்து இந்த மாதிரி இந்த பேரில் இந்த மாதிரி ரயில்வேலேருந்து வந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள், நானே வந்து வாங்கிக்கிறேன் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டா கூட உங்களுக்கு வசதியாக இருக்கும். சரியா, அதனால் இன்னும் ஒரு இரு வாரங்களில் கண்டிப்பாக அடுத்து எந்த டிவிஷன்னு ஒதுக்கி உங்களுக்கு வந்துடும். சரியா, அதற்கு அப்புறம் மேபி இந்த மாத கடைசி இல்லைன்னா பொங்கல் ஜனவரி பதினைந்துக்குள் நம்ம ஃபஸ்ட்டு பேட்சுக்கு வந்து ட்ரைனிங் ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
அது போக பார்த்தீங்கன்னா நிறையா ஸ்கேம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் எதுவும் நம்பாதீங்க. இப்போ ரயில்வே பொறுத்தவரை full and full merit merit list தான். ஸோ யாரும் பயப்பட வேண்டாம். இது போல் ஏதாவது கமெண்ட் உங்களுக்கு டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.